துலுக்க அடிப்படைவாதத்தால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியது ஹிந்து சமுதாயமோ தேசமோ இல்லைன்னா வேற்று மதத்தினவரோ அல்ல, முஸ்லீம்கள் தான் அதிகம் பாதித்த பாதிக்கப்பட்டு வருகிறார்கள்ங்கக்கூடியதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். நான் ஒரு பயங்கரவாத கூடாரமாக adirampattinam என்ற ஒரு நகரை மாற்றி வரக்கூடிய ஒரு ஸ்தாபனமாக இன்று M K N trust மாறி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் ஏன்? இப்போ இதை தடுப்பதற்கு முஸ்லீம் சமுதாயத்திலேயே பலர் முயற்சி செய்கிறார்கள். சமுதாயத்தையும் மீறி, திமுக என்ற ஒரு ஆளும் கட்சியையும் மீறி, மந்திரியையும் மீறி இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு அப்பாயின்மெண்ட் செய்யப்படுகிறது என்றால் எப்படி பயங்கரவாதிகளின் பிடியில் இன்று வக்ஃப் போர்டு இயங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது சுன்னத்து ஜமாத்துக்குள்ள ஒரு விஷயத்துக்காக இந்த அறக்கட்டளை என்பது ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து நீங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இவங்க ஆரம்பிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்போ அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, சில சமயம் சார்ந்த சுன்னத்து ஜமாத்துக்குள்ள சில சமயம் சார்ந்த நிகழ்வுகளுக்காக பணம் எல்லாம் செலவு செய்ய வேண்டும்னு எல்லாம் அதில் இருக்கு. ஆனால் என்னென்ன பிராக்டிஸ் சுன்னத்து ஜமாத்தில் இருக்கோ அதை அவளையும் ஷிர்க் என்று சொல்லி இவர்கள் ஒதுக்கி விடுகிறார்கள். பயங்கரவாதத்திற்கு முன் அமைச்சருக்கும் விலை இல்லை, அதுவும் துலுக்க அமைச்சருக்கும் விலை இல்லை. இதை ஹிந்துக்கள் ஒரு பக்கம் புரிஞ்சுக்கணும், இன்னொரு பக்கம் முஸ்லிம்கள் புரிஞ்சுக்கணும். பாம்புக்கு பால் வாக்குறீங்க, ஹிந்துக்களை இன்னைக்கு அவன் விரோதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதை வச்சு அவன் உங்களெல்லாம் அவன் பக்கம் சேர்த்துக்கிறான். நாளைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய மதச்சடங்கெல்லாம் ஷிர்க்கும்பான். அதுக்கப்புறம் இவனுங்களே வளர்ந்ததுக்கப்புறம் இவனுக்குள்ள ரெண்டு மூணு பிரிவு வரும், அதுக்கப்புறம் அவனுங்களுக்குள்ள அடிச்சுப்பான், அதுக்கும் உங்களை பலியாக்க போகிறான். இந்த M K N trust விவகாரத்தில் மீரா ஷா குழுவினை மீண்டும் நியமிக்கக்கூடிய ஒரு செயலை வக்ஃப் வாரியம் செய்யுமேயானால் தேச துரோகத்திற்கும் முஸ்லீம் துரோகத்திற்கும், இன்னும் சொல்ல போயாச்சுன்னா மத நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு கொடுஞ்செயலை செய்த ஒரு மா பாதக செயலுக்கு வக்ஃப் வாரியம் பொறுப்பெடுக்க வேண்டும். இதை முதல்ல ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயம் முதல்ல எதிர்க்க வேண்டும். தேசத்தின் பார்வையில், தேச பாதுகாப்பின் அடிப்படையில் இதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் நீங்கள் உள்ளே விட்டதுனால தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த துலுக்க சமுதாயத்தையும் இன்று உலகம் பயங்கரவாதிகளாக பார்த்து கொண்டிருக்கிறது.
மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, துலுக்க அடிப்படைவாதத்தால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியது ஹிந்து சமுதாயமோ தேசமோ இல்லைன்னா வேற்று மதத்தினவரோ அல்ல, முஸ்லீம்கள் தான் அதிகம் பாதித்த பாதிக்கப்பட்டு வருகிறார்கள்ங்கக்கூடியதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். அதன் தொடர்ச்சியான ஒரு விஷயத்தை தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பயங்கரவாத கூடாரமாக adirampattinam என்ற ஒரு நகரை மாற்றி வரக்கூடிய ஒரு ஸ்தாபனமாக இன்று MKN Trust மாறி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் ஏன்? இப்ப இதை தடுப்பதற்கு முஸ்லிம் சமுதாயத்திலேயே பலர் முயற்சி செய்கிறார்கள். ஆனா அது அவர்களால் செய்ய முடியவில்லை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, தமிழக அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நாசர் அவர்களே கூட இதை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அவரால் கூட தடுக்க முடியாத அளவு இன்று இந்த பிரச்சனை மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு செய்தியைத்தான் இன்னைக்கு நம்ம விளக்கமாக பார்க்க போறோம். முதல்ல இந்த MKN Trust அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு, அதாவது இன்னிலிருந்து ஏறத்தாழ நூற்றி இருபத்தி நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி காதர் மொய்தீன் மரைக்காயர் என்பவரால் இது ஏற்படுத்தப்படுகிறது. இவங்க ஒரு வக்ஃப், அதாவது அவர் வந்து கொஞ்சம் நிலங்களெல்லாம் எழுதி வைக்கிறார். என்ன பர்பஸுக்காக எழுதி வைக்கிறார் அப்படின்னு சொன்னால், அங்கே உள்ள மதரசாக்கு இது பண்ணணும், அங்கே உள்ள மசூதிக்கு பண்ணணும், அங்கே உள்ள மாணவர்களை படுக்க படிக்க வைக்கணும், அதே மாதிரி பல விஷயங்களுக்காக அவர் வந்து அந்த சொத்தை வந்து அவர் எழுதி வைக்கிறார். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சந்ததிகளுக்கு அதை கடைசியாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படி அதுக்கப்புறம் லேண்ட் சீலிங் ஆக்டில் வந்து சில மாறுதல்கள்லாம் வருது. அதில் சில எக்ஸம்ஷன்லாம் அந்த ட்ரஸ்ட் வாங்குறாங்க. அப்படி அந்த ட்ரஸ்ட் அங்கே நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. நம்ம எங்கே இதில் ஆரம்பம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஒரு அதை நிர்வகிப்பதற்கு மீரா ஷா அப்படிங்கக்கூடியவர் வந்து அதுக்கு செக்ரட்டரியாக வர்றார். அவரோடு இன்னொரு கூட்டம், அதாவது ஒரு செட் ஆஃப் பீப்புள் வராங்க. அதில் செக்ரட்டரியாக இந்த மீரா ஷாங்கக்கூடியவர் பொறுப்பெடுக்கிறார். இவர் பொறுப்பு எடுத்த உடனே இந்த அப்ஜெக்டிவ்ல இருந்தே, எதற்காக இந்த வக்ஃப் ஏற்படுத்தப்பட்டதோ அதன் அடிப்படையிலிருந்தே இது மாறத் தொடங்கிவிட்டது அப்படிங்கக்கூடியதை ஏற்கனவே நான் செய்திகள் சிந்தனைகள் இந்த செய்தியை நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அந்த மீரா ஷா அப்படிங்கக்கூடியவர் பண்ணக்கூடிய தவறுகளை எல்லாம் பலர் பலமுறை சுட்டி காட்டியுள்ளார்கள், அரசுக்கு எழுதியும் உள்ளார்கள். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, இந்த மீரா ஷா என்பவர் பண்ணின ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ், அதாவது ஊழல்கள், இதை அவ்வளவுத்தையும் மத்திய அரசு தணிக்கைத்துறை ஒரு அறிக்கை வாயிலாக இதை வந்து ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான தவறுகள் அங்கே நடந்திருக்கிறது என்று. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீராஷா அவர்கள் தேர்தலிலேயே தில்லுமுல்லுகள் செய்தார் அப்படின்னு அவர் மேலே உள்ள புகாரும் இருந்திருக்கிறது. இதை நீதிமன்றமும் கணக்கில் எடுத்திருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், உச்ச நீதி உயர் நீதிமன்றம். அப்படிப்பட்ட அந்த மீராஷாவை இப்போ மறுபடியும் அந்த என்கேஎன் எம்கேஎன் ட்ரஸ்ட்டுக்குள்ள செக்ரட்டரியாக நியமிப்பதற்கு வக்ஃப் போர்டு முடிவு செய்துள்ளதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்த உடனே திரு அஜ்மல் கான் என்பவர், அவர் தமிழ்நாடு வக்ஃப் ப்ரொடெக்ஷன் கமிட்டி மதுரையை சார்ந்த இந்த அமைப்பு, இவர் என்ன பண்றாரு, பதினெட்டு ஏழு இருபத்தைந்து இவர் அதுக்காக இதை இது செய்தது தவறு, நீங்க இந்த மாதிரி இவரை வந்து நியமனம் செய்வது தவறு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இவர் இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்திருக்காருன்னு ஆடிட் ரிப்போர்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் இவர் நியமிக்கப்பட்டதே செல்லாது என்று ஏற்கனவே உயர்நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. அப்படிப்பட்டவங்களை நீங்க எப்படி திரும்பி நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். இதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. ஆனால் நமக்கு கேள்விப்பட்ட தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, தமிழக அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நாசர் அவர்களும் இவர்களை நியமிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஏன் இதை வந்து நான் ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கிறேன் அப்படின்னா, சமுதாயத்தையும் மீறி, திமுக என்ற ஒரு ஆளும் கட்சியையும் மீறி, மந்திரியையும் மீறி இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு அப்பாயின்மெண்ட் செய்யப்படுகிறது என்றால் எப்படி பயங்கரவாதிகளின் பிடியில் இன்று வக்ஃப் போர்டு இயங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மந்திரிக்கு கூட வெயிட் இல்லை அப்படின்னா பயங்கரவாத அடிப்படைவாதிகள் இன்று அரசின் அதிகாரத்தையும் மீறியவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதுதான் இந்த செய்தியில நம்ம பார்க்கணும். அப்ப இதுல நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக நம்ம போறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அன்சாரிங்கக்கூடியவர் என்ன பண்றார் அப்படின்னா, கியூ எம் அன்சாரிங்கிறவர் இந்த தேர்தல், அதாவது இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இது சரியான தேர்தல் இல்லை, இது முறைகேடுகள் மிகுந்தது அப்படின்னு சொல்லி அவர் அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையை எழுப்புகிறார். அவர் அந்த பிரச்சனையை எழுப்பி என்ன பண்றார் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் வக்ஃப் ட்ரிபியூனலுக்கும் அந்த பிரச்சனை வருகிறது. அப்போ வக்ஃப் ட்ரிபியூனல்ல இருந்த வஹாபுங்கிறவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மீராஷா அப்படிங்கக்கூடியவர் வந்து என்னையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார் அப்படின்னு சொல்கிறார். உடனே என்ன பண்ணாங்க, அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அபுபக்கருங்கக்கூடியவர் வந்து அவங்க ஒரு குழு என்ன பண்ணுறாங்க, விசாரணை நடத்தி வஹாபு சொன்னதில் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த ட்ரிபியூனலுக்குள்ள தீர்ப்பை அந்த எதிர்த்து இவங்க வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அந்த உயர்நீதிமன்றம் அந்த ட்ரிபியூனலில் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் கொடுத்த அந்த தீர்ப்பு தவறானது என்று சொல்லியும், இப்போ இந்த மீராஷா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு சரியான விளக்கம் இன்னும் இந்த ட்ரிபியூனல் தரவில்லை என்று சொல்லி இந்த வழக்கை எது, அதாவது இந்த வக்ஃபுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை ஹைகோர்ட்டு கொடுக்குது. இது நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம். அப்படி ஒரு தீர்ப்பு, அதாவது இவங்களுக்குள்ள பாஸ்ட் எலெக்ஷனே தப்புன்னு ஒரு தீர்ப்பு வந்ததுக்கப்புறமும் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று அவரை மீண்டும் நியமித்திருக்கிறார்கள். அதுவும் அமைச்சர் சொன்னதையும் மீறி நியமிச்சிருக்காங்கன்னா எந்த அளவு இந்த மீராஷாவுக்கு ஒரு கிடுக்குப்பிடி இருக்கிறது. சரி, அப்படின்னு சொன்னால் இவர் நான் பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவர் வந்து தப்பு பண்ணார் தப்பு பண்ணார், என்ன தப்பு அவர் பண்ணினார்? இந்த தமிழ்நாடு ஆடிட் டிபார்ட்மெண்ட் என்னென்ன, அதாவது மத்திய அதாவது மாநில அரசு தணிக்கைத்துறை என்னென்னலாம் தில்லுமுள்ளு இவர் செய்ததாக சொல்லி இருக்கிறது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த போர்டுக்கு வந்து இவங்க காசு கொடுக்கணும், அதாவது the members, அந்த கான்ட்ரிபியூஷன் மணியை கூட இவர்கள் செலுத்தவில்லை. இது அவங்க ஃப்ளாக் பண்ணுற ஒன்று. ரெண்டாவது, ஒன்று புள்ளி ஜீரோ மூணு லட்சம் ரூபாய் இஜ்திமாவுக்காக இவர்கள் மடம மடைமாற்றி விட்டார்கள் அப்படிங்கக்கூடியது இதில் ஒரு அலிகேஷன். இன்னொரு இந்த மாதிரி இஜ்திமா மாநாடுங்கக்கூடியது இந்த ட்ரஸ்ட்டுக்குள்ளே இதுக்கு வராது. அந்த படி ஒரு பணத்தை நீங்கள் வெளியில் டைவர்ட் பண்ணணும்னா நீங்கள் வக்ஃப் போர்டில் வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்கணும். அப்படிப்பட்ட அப்ரூவலும் இவர்கள் வாங்கவில்லை. இது இவங்களுக்கு மேலே அந்த ஆடிட் ரிப்போர்ட்டில் ஃப்ளாக் பண்ணக்கூடிய ரெண்டாவது விஷயம். மூணாவது நீங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னான்னா, சலாஹியா அரபிக் காலேஜ் அப்படின்னு ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் வந்து மராமத்து பணிகள் சில மாடிஃபிகேஷன் பண்ணுவதற்காக எழுபத்தி மூன்று லட்சம் ரூபா அதுக்காக செலவிடப்பட்டுள்ளது. அதுக்கு ஜென்ரலாக இந்த மாதிரி நம்ம கட்டணும் அப்படின்னா ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து அதுக்கு பிட்டிங் இருக்கும். அதில் வந்து லோவஸ்ட் கொட்டேஷன் என்னங்கிறத பார்த்து பண்ணோம். அந்த மாதிரி பிட்டிங் ப்ராசஸ் நடக்கலை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பில்ஸ் அண்ட் வவுச்சர்ஸ் இது எதுவுமே அந்த எழுபத்தி மூணு லட்சத்துக்கு வைக்கப்படவில்லை. அதனால இந்த மாதிரி ஒரு தவறு நடந்திருக்கிறது அப்படின்னு அவங்க சு சுட்டி காட்டுறாங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் கூட ஒரு விஷயம் என்னென்னா, திராவிட இன்ஃப்ளூயன்ஸாக என்னன்னு எனக்கு தெரியல, வருஷத்துக்கு எட்டு லட்சம் ரூபா வருமானம் வரக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துக்கு செண்டக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அதற்காக இவங்க கேஸ் நடத்துகிறாங்களாம். அந்த கேஸுக்கு இவங்க செலவு பண்ணியிருக்கு
ஏழு புள்ளி நாலு ஆறு லட்சம் ரூபா.
யோசிச்சு பாருங்க, நிலத்தோட ஆனன் ஆண்டு ஆனுவல் இன்கம் வந்து எட்டு லட்சம், ஆனால் அதுக்கு செலவு பண்ணுறது.
ஏழு புள்ளி நாலு ஆறு லட்சம்.
அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பல லாயர்ஸுக்கெல்லாம் இவங்க ஃபீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா டிடிஎஸ் இவங்க பிடிச்சிருக்கணும். இந்த எழு இந்த பணத்தை இவங்க பிடிக்கல, இதனால் அரசாங்கத்துக்கு இவ்வளோ ரூபா நஷ்டம். அதுக்கப்புறம் எக்ஸஸ் சேலரி கொடுத்துருக்காங்க அளவுக்கு அதிகமாக, அதில் இருபத்தோராயிரம் ரூபா அதிகமாக கொடுத்தது வக்ஃபுக்கு இவர்கள் நஷ்டம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடியது இன்னொரு ஒரு குற்றச்சாட்டாக அந்த ஆடிட்டில் அவங்க ஃப்ளாக் பண்ணுறாங்க. இது எல்லாத்திற்கும் மேலாக ஒரு செல்ஃப் ஃபினான்சிங் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, அதில் வாங்கக்கூடிய ஃபீஸ், அந்த ஃபீஸை இவங்க டைவர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இவ்வளவு பிரச்சனையும் தமிழ்நாடு ஆடிட் டிபார்ட்மெண்ட் தணிக்கைத்துறை ஃப்ளாக் பண்ணியிருக்கு. இது ஒரு பக்கம் இவங்களுக்குள்ள நடவடிக்கை. இது பல அமைப்புகள் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ்னு சொல்லலாம். ஆனால் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அபுபக்கர் அப்படிங்கக்கூடியவர் வந்து ஒரு புகார் ஜில்லா கலெக்டருக்கு கொடுக்குறாரு, கவர்னருக்கு வந்து புகாரை கொடுக்குறாரு. இந்த புகார் இன்னும் நம்ம வந்து உத்து நோக்க வேண்டிய ஒரு புகாராக இருக்கிறது. இந்த புகாரில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இது சுன்னத்து ஜமாத்துக்குள்ள ஒரு விஷயத்துக்காக இந்த அறக்கட்டளை என்பது ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து நீங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இவங்க ஆரம்பிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்போ அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, சில சமயம் சார்ந்த சுன்னத்து ஜமாத்துக்குள்ள சில சமயம் சார்ந்த நிகழ்வுகளுக்காக பணம் எல்லாம் செலவு செய்ய வேண்டும்னு எல்லாம் அதில் இருக்கு. ஆனால் என்னென்ன பிராக்டிஸ் சுன்னத்து ஜமாத்துல இருக்கோ அதை அவளையும் ஷிர்க் என்று சொல்லி இவர்கள் ஒதுக்கி விடுகிறார்கள். ஒதுக்கிவிட்டு அதற்காக பணத்தை செலவு செய்யலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, எந்த பர்பஸுக்காக அது ஏற்படுத்தப்பட்டதோ இந்த என்டோமெண்ட்டு, அந்த பர்பஸே ஷிர்க் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இது அபுபக்கர் அவர்கள் வந்து இந்த sunnath ஜமாத் பிராக்டிஸுக்கே விரோதமாக இது இருக்கிறது. அதனால் இந்த என்டோமெண்ட் எங்கள் சமயத்தை வளர்ப்பதற்காக வந்தது, எங்கள் சமயத்தையே ஷிர்க், அதாவது ஒதுக்கப்பட வேண்டிய விஷயம் என்று சொல்கிறது. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பெரிய ஆபத்து அடிப்படைவாதத்தினால யாருக்குன்னு துலுக்கனுக்கு தான், வேற ஆள்களையும் கூட. அப்போ sunnath ஜமாத்தின் பழக்க வழக்கங்களை வளர்க்கக்கூடிய பணத்தை வைத்து sunnath ஜமாத்தின் பழக்க வழக்கங்களே ஷிர்க் என்று இவர்களால் சொல்லப்படுகிறது. இது அபுபக்கர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. அடுத்தது அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஒரு அம்மா சபரிமாலான்னு அது அப்புறம் துலுக்கட்சியா மதம் மாறிடுச்சு. அது கொஞ்சம் ஒரு அடிப்படைவாத சித்தாந்தங்களை இதெல்லாம் பரப்பிக்கிட்டு வருது.
இந்த அம்மாவை வச்சு இவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த அம்மா இந்த எம்கேஎன் வளாகத்தில் இந்த ட்ரஸ்ட்டுகளுக்குள் நடத்தக்கூடிய ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் போய் பேசும்போது கிலாஃபத்திற்குள்ளான போராட்டம் இந்த அந்த வளாகத்திலிருந்து தான் தொடங்க போகிறதுன்னு அந்த அம்மா பேசியிருக்கு. அப்போ எப்படி ஒரு மதத்தை வளர்ப்பதற்காக வைக்கப்பட்ட பணத்தை வைத்து எப்படி அடிப்படைவாதம் அந்த மதத்தையே அடிப்படைவாதத்தின் பக்கம் திருப்பி இருக்கிறதுன்னு பாருங்க. அப்ப இது அந்த sabarimala பேசின ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த பகுதியில் அந்த காலேஜில் வந்து மத்திய அரசுக்கு எதிரான ஒரு போ மாணவர் போராட்டம் என்று ஒன்று அறிவிக்கிறாங்க. அதில் அந்த அந்த ப படிக்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகள் எல்லாம் வந்து கோஷம் போடுகிறார்கள். அந்த கோஷத்தில் பச்சை புரட்சி என்று பேசுகிறார்கள். அப்போ அந்த ஒரு கல்வி நிலையத்தை பயங்கரவாத கூடாரமாக எப்பொழுது மீராஷா வந்து இதை மாற்றி இருக்கிறார்? இது எல்லாம் அபுபக்கர் அவர்கள் அவருக்குள்ள இதுக்கு எல்லாத்துக்கும் அவர் வந்து என்ன அந்த அவங்க கோஷம் போட்ட லிங்க்கு அந்த கம்ப்ளைண்ட்ல அவர் கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் அவர் வச்சு இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறார். இது மட்டும் இல்லாமல் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த அதிராமப்பட்டினத்திலிருந்து ஏற்கனவே ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆட்கள் சென்றிருக்கிறார்கள். இந்த அதிராமப்பட்டினத்திலிருந்து பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆட்கள் சென்றிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னா, பாகிஸ்தானில் எம்பசி, இலங்கையிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு எம்பசி, அந்த ஒரு எம்பசிக்காக அதிராமப்பட்டினத்தை சேர்ந்தவன் பாரத தேசத்தில் உளவு பார்த்தான் அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சங்கை ரிதுவான் அப்படிங்கக்கூடிய ஒருத்தன் வந்து தொடர்ந்து தேசத்துக்கு விரோதமாக கலவரங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக பேசியது, இது எல்லாமே அதிராமப்பட்டினத்தை மையப்படுத்தி நடந்தது. அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த MKN Trust அப்படிங்கக்கூடியது ஒரு பயங்கரவாதத்தை ஏற்படுத்தும் சாலையாக இவர்கள் வந்த பின் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி திரு அபுபக்கர் அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது எவ்வளவு தூரம் உண்மையானது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போ நம்ம எதுக்காக இந்த நிகழ்ச்சியில பண்றோம் அப்படின்னு சொன்னா, இவ்வளவு விஷயத்தையும் செய்வதற்கு ஏற்கனவே sabarimala சொன்ன மாதிரி கிலாஃபத்தின் தொடக்கம் எதாக இருக்க வேண்டும், அந்த சபரிமாலாவை கூட்டி வந்து நிகழ்ச்சி நடத்துறது, இந்த மாதிரி பயங்கரவாதத்தின் ஊற்றுக்கண்ணாக இன்னைக்கு இந்த MKN Trust அதன் நிறுவனங்கள் மாறிவிட்டன. அதற்கு காரணம் மீராஷா. இப்படிப்பட்டவரை அதுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து அமைச்சருக்கு தர்காவுக்கு மேலே ந நம்பிக்கை இருக்கக்கூடியவராக இருக்கலாம், இல்லை அவருக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் நம்பிக்கை இருக்கலாமா இருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்கள், அந்த பர்பஸுக்காக வேண்டி இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டு அதுக்கு வெளியில் போய் இன்றைக்கி அமைச்சர் சொன்னதுக்கப்புறம் கூட இன்றைக்கி இவர்களை நியமிக்கக்கூடிய அளவுக்கு வந்து வக்ஃபு போர்டு இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றங்களை செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், பயங்கரவாதத்திற்கு முன் அமைச்சருக்கும் விலை இல்லை, அதுவும் துலுக்க அமைச்சருக்கும் விலை இல்லை. இதை ஹிந்துக்கள் ஒரு பக்கம் புரிஞ்சுக்கணும், இன்னொரு பக்கம் முஸ்லீம்கள் புரிஞ்சுக்கணும். பாம்புக்கு பால் வாக்குறீங்க, ஹிந்துக்களை இன்னைக்கு அவன் விரோதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதை வச்சு அவன் உங்களெல்லாம் அவன் பக்கம் சேர்த்துக்கிறான். நாளைக்கு நீங்க பண்ணக்கூடிய மதச்சடங்கெல்லாம் ஷிர்க்கும்பான். அதுக்கப்புறம் இவனுங்களே வளர்ந்ததுக்கப்புறம் இவனுக்குள்ள ரெண்டு மூணு பிரிவு வரும், அதுக்கப்புறம் அவனுங்களுக்குள்ள அடிச்சுப்பான், அதுக்கும் உங்களை பலியாக்க போறான். அதனால இந்த MKN Trust விவகாரத்தில் மீரா ஷா குழுவினை மீண்டும் நியமிக்கக்கூடிய ஒரு செயலை வக்ஃப் வாரியம் செய்யுமேயானால் தேச துரோகத்திற்கும் முஸ்லீம் துரோகத்திற்கும் இன்னும் சொல்ல போயாச்சுன்னா மத நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு கொடுஞ்செயலை செய்த ஒரு மா பாதக செயலுக்கு வக்ஃப் வாரியம் பொறுப்பெடுக்க வேண்டும். இதை முதல்ல ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயம் முதல்ல எதிர்க்க வேண்டும். தேசத்தின் பார்வையில், தேச பாதுகாப்பின் அடிப்படையில் இதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் நீங்கள் உள்ளே விட்டதுனால தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த துலுக்க சமுதாயத்தையும் இன்று உலகம் பயங்கரவாதிகளாக பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் ஒருத்தர், அவர் ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பின் தலைவர், அவர் கேரளாவில் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்ன பேச்சை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஃபுட்பால் மேட்சில் நமக்கு தெரியும், கோல் அடிக்கிறவனை நமக்கு தெரியும், நம்ம எல்லாம் அவனை தூக்கி கொண்டாடுறோம், ரைட்டு. ஆனால் அவன் கோல் அடிக்கணும்னா டீமில் இருக்கிற பத்து பேரும் பாஸ் பண்ணினா தான் அவன் கோல் அடிக்க முடியும். அதனால நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பயங்கரவாதியை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க, இதில் பல ஆட்கள் அதுக்கு உதவி செய்கிறார்கள். அந்த உதவி எப்படியாக இருக்கலாம்? ஒன்று மறைமுகமாக அவர்களுக்கு பண உதவியோ இந்த மாதிரியான உதவி செய்பவர்களாக இருக்கலாம். அதே நேரத்தில் இவன் பண்ணக்கூடியது தப்பு, ஆனால் அவன் இன்னொரு ஆளுக்கு எதிராகத்தானே பண்ணுறான், அதனால அவன் செய்துட்டு போட்டும் அப்படி என்ற அமைதியாக இருக்கக்கூடிய நீங்களும் குற்றவாளிகளே. ஏன்னா நாளைக்கு இவன் உங்களுக்கு எதிராகவும் திரும்புவான். இதை ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உளவுத்துறையினர் அவங்கெல்லாம் தவறாமல் ஸ்ரீ டிவியை பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும்.
தெளிவாக நான் சொல்ல வைக்க விரும்புகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு நியமனம் என்பது நடந்தால், தமிழக அரசு இதை அனுமதித்தால், இதை தடுக்காமல் விட்டால், பயங்கரவாதத்தை வளர்க்கும் குற்றவாளிகள் பட்டியல் அப்படிங்கக்கூடியதில் நீங்களும் இடம்பெறுவீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.